அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரவீன்குமார். இன்று உலக தாய்மொழி தினம் வந்து கொண்டாடப்பட்டிருக்கிறது. நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழிக்கு ஒரு சிறு கவிதை வந்து எழுதியுள்ளேன். ஸோ அது உங்களுக்காக வந்து இப்போ வாசிக்கிறேன். அனைவருக்கும் உலக தாய்மொழி தின வாழ்த்துக்கள். உலகில் உள்ள மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியான என் தமிழ் தாய்க்கு இப்பிஞ்சு கவிஞனின் நெஞ்சார்ந்த கவிதை இதோ. உலகம் தோன்றியவுடன் எம்மொழி தோன்றியதென்று எமக்கு தெரியாது. உலகம் தோன்றியவுடன் எம்மொழி தோன்றியதென்று எமக்கு தெரியாது. உயிர்கள் தோன்றியவுடன் எம்மொழி தோன்றியதென்றும் எமக்கு தெரியாது. உயிர்கள் தோன்றியவுடன் எம்மொழி தோன்றியதென்றும் எமக்கு தெரியாது. ஆனால் மனித உயிர் பிறந்தவுடன் என் உயிர் மொழியாம் தமிழும் பிறந்தது. என்னவென்று பார்த்தீரா? உற்று நோக்குங்கள் பிறந்த குழந்தையின் அழுகையை. உற்று நோக்குங்கள் பிறந்த குழந்தையின் அழுகையை. உயிர் பிறந்தவுடன் தமிழ் உயிரான உயிரெழுத்தும் சேர்ந்தே பிறந்தது. உயிர் பிறந்தவுடன் தமிழின் உயிரான உயிரெழுத்தும் சேர்ந்தே பிறந்தது. அந்த அழுகையில் தமிழ் மொழியும் நம் மெய்யோடு சிரித்தே மலர்ந்தது. அந்த அழுகையில் நம் தமிழ் மொழியும் நம் மெய்யோடு சிரித்தே மலர்ந்தது. இது தெய்வத்தால் அவ்வழுகையில் நமக்கு மறைத்து கொடுத்த மொழி. உலகின் மறைமொழி. அதனால் இது தெய்வ மொழி, தேவ மொழி, அனைத்திற்கும் மூத்த மொழி. இப்போது நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, உலகில் முதலில் தோன்றிய மொழி தமிழ்தான் என்று. நன்றி, வணக்கம்.